யாத்திராகமத்தின் புஸ்தகம் பேரே யாத்திராகமம் தான், பயண நூல். அங்கேயே உட்காந்துருந்தாங்க, எகிப்திலே உட்காந்துருந்தாங்கன்னா என்ன ஆகிருக்கும்? இல்லை, எகிப்து கடந்து போனாங்க, செங்கடல் வந்துச்சு, அந்த தடையும் கடந்து போனாங்க. அது பிற்பாடு போன பிற்பாடாச்சும் விட்டுச்சா? கடலை கடந்தவனுக்கு யோர்தான் நதி ஏமாத்திரம். சொல்லுங்கள், கடலையே கடந்தவனுக்கு, நல்லா வாயை திறந்து சொல்லுங்கள், கடலையே கடந்தவனுக்கு நதி ஏமாத்திரம். இந்த ஆட்டிடியூடு வரட்டும், இந்த ஆட்டிடியூடு வரட்டும். கடலையே நீ கடந்திருக்க. ரட்சிக்கப்பட்ட போதில் கொஞ்சம் யோசிச்சுப்பார். நான் வசனத்துக்கு கூட போகலை. Thank you, God bless you. You are the இன்ஸ்பிரேஷனா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ரட்சிக்கப்பட்ட புதிதில் எவ்வளவு அனுபவங்கள், எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு ஏமாற்றங்கள் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்களே. நான் உங்களை சொல்லலை, என்னையே சொல்கிறேன். ரட்சிக்கப்பட்டோன்னே எல்லாம் அவங்க ஃபேமிலி வந்துட்டு ரொம்ப அந்யோன்யமாக இருக்குது. ஆமாம், அபூர்வ சகோதரிகள் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு துண்டை காணாம் துணியை காணாம் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் எல்லாரும் விட்டு போனாங்க. யாரை பிடிச்சனோ அவர் கடைசி வரை இன்னைக்கு வரை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறார். So move. பிரச்சனை வரும்பொழுது சொல்ல கற்றுக்க. என்ன சொல்லணும்? செவந்த சமுத்திரத்தையே கடந்தவேன்னா இந்த நதி எம்மாத்திரம். சொல்லுங்க, நல்லா வாயை திறந்து சொல்லுங்க. மாறா காலா சக்காலோ தூராமா மாஷி காலா பாபா. Hallelujah, hallelujah. We are a peculiar people மாத்திரம் இல்லை, we are a powerful people. சொல்லுங்க, I am a powerful people. I am not only a peculiar, I am a powerful. ஆமாம், ஒரு டிஃபரெண்ட்டாக அரைச்ச மாவே அரைக்க கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. சொல்லு பக்கத்தில் பார்த்து, அரைச்ச மாவே அரைக்க கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை.
உன் மேல இருக்க அபிஷேகமே தனி. ஆமாம், ஆமாம். Just imagine the voyage, the pilgrimage, அது எல்லாத்தையும் பயணத்தை யோசிச்சு பாருங்க. வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசமா சொல்லுங்க. அவன் தான் கிறிஸ்தவன், அவன் தான் கிறிஸ்தவன். கானான் வாக்களிக்கப்பட்டதான கானான் தேசம் போய் சேர வர கர்த்தர் அவர்களை கைவிடவே இல்லை. பிரச்சனை வந்துச்சு, வேதனை வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு. ஆனாலும் கர்த்தரை நம்பி, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி, கர்த்தரை நேசிச்சு, கர்த்தரை கீழ்ப்படிந்தவர்கள் கடைசியில் கானான் போய் சேர்ந்தார்கள். இந்த சந்தேகப்பட்டுக்கிட்டு முறுமுறுத்துக்கிட்டு பின்வாங்கி போய் இருந்தவங்க யாருமே கானான் போகவில்லை. கானான் போனவர்கள் மூவ் பண்ணிக்கிட்டே போனாங்க. Hallelujah. They never settled. இன்னைக்கு ஆவியான அதைத்தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றார். Don't be settled with your failures. ஜெயிக்க பிறந்தவர்கள், ஆள பிறந்தவர்கள், அதிசயம் செய்ய பிறந்தவர்கள் நம்ம. ஆமென். அகத்தான் கர்த்தர் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ நான் சொன்னேன், we are a powerful man. சொல்லுங்க, powerful. I am full of power of the Holy Spirit. வாயை திறந்து சொல்லுங்க, I am a சொல்லுங்க, தேவ ஆவியானுடைய வல்லமையினால முழுவதுமாய் நிரப்பப்பட்டவன். அப்படி சொல்லும் போது அப்படி தெரியலையே, கொஞ்சம் இன்னும் பவரோட சொல்லாமே. சத்தம் உங்க பவரை காட்டுறது இல்லை, ஃபெய்த்து தான் உங்களுடைய பவரை காட்டுறது. Hallelujah. Not because of your shout, but because of our faith. Amen. Mind it. சத்தம் போடுறது இல்லை, மெதுவாக சொன்னா கூட எஸ். ஏன் தெரியுமா? உனக்குள்ள எப்படி பவர் இருக்குன்னா, எரிகோ மதில தேவையே இல்லை. கொஞ்சம் நீங்கள் தான் கூகுளில் எது எதையோ பார்க்குறீங்களே, கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக பிபிலிக்கலாக கொஞ்சம் சர்ச் பண்ண ஆரம்பிங்க. ஜெரிகோவை பற்றி பாருங்கள், அது எவ்வளோ நீளம், எவ்வளோ அகலம், எவ்வளோ பவர்ஃபுல்லு, எவ்வளோ ஸ்ட்ராங் அப்படின்றத கொஞ்சம் பாருங்கள். அதை குண்டுகளினால் தகர்க்கலை, சும்மா சுற்றி வந்து தகர்த்தாங்க. சொல்லுங்க, சுற்றி வந்து தகர்த்தாங்க. பேசாமல் சுற்றி வந்தாங்க. கடைசியாக பேசினாங்க, தேவனுடைய நாமத்தை பேசினாங்க, தேவனுடைய வல்லமையை பேசினாங்க, தேவனுடைய கிருபையை பேசினாங்க, தேவனை மகிமைப்படுத்தினாங்க. தடால் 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 தடால்னு எல்லாம் விழுந்துருச்சு. Hallelujah. They never settled in one place.
ஐயோ, சிவந்த சமுத்திரத்தை எப்படி கடக்கிறதுன்னு சொல்லி அங்கேயே நிற்கலை. கர்த்தர் இடத்துல கேட்டாங்க. கர்த்தர் சொன்னார், ஏன்ட்ட என்ன முறையிடலை, கையை தூக்கு. புறப்பட்டாங்க, கடந்து போனாங்க. ஹல்லேலூயா. மறுபடி பிரச்சனையா? செட்டில் ஆகலை. என்ன செஞ்சாங்க? காலை வை, காலை வச்சாங்க, பிரிஞ்சு ஓடுச்சு. Something different. தண்ணி என்றைக்குமே பள்ளத்தை நோக்கி தான் பாயும், முன்னாடி தான் போகுமே ஒழிய முன்னாடி போகிற தண்ணியை கூட கர்த்தர் நீ நினச்சனா பின்னாடி அனுப்ப முடியும் என்பதை கர்த்தர் ப்ரூவ் பண்ணார். Then they moved, then they moved. அப்பயாச்சும் கானானுக்கு போயிட்டாங்களா? இல்லை இல்லை. அதான் சொல்லிட்டார், தங்கச்சி தங்கச்சி, மகளே மகளே, மகனே மகனே, உலகத்தில் உபத்திரவம் நீ போய் சேர்ற வரை இருக்கு, ஆனால் நீ போய் சேர்ந்துடணும். அதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஐயோ உபத்திரவம் இருக்கே, உபத்திரவம் இருக்கே, வேதனை இருக்கே, வேதனை இருக்கே, தடை இருக்கே, தடை இருக்கே, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொன்னீரே என்ற வார்த்தை இருக்கிறதே. ஹல்லேலூயா. சிங்கத்தின் மேல நடப்பேன் என்ற வார்த்தை இருக்கிறதே. ஹல்லேலூயா. சத்துரு வெள்ளம் போல பெருகின்ற பொழுது ஆவியான என்னை ஒசாரத்தில் தூக்கி வைத்து விடுவார் என்கிற வார்த்தை இருக்கிறதே. ஹல்லேலூயா. பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற வார்த்தை இருக்கிறதே. ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறுமொழி கொடுப்பேன், நீ உன் புத்திக்கு எட்டாததும் நினைக்காதமான காரியங்களை செய்வேன் என்று சொல்லி இருக்கிறீரே. You are the peculiar people. If you pronounce these words, you will get the power of the Holy Spirit. You will get the power of the Holy Spirit. அழுதா வராதுங்க, சோர்ந்து போனா வராதுங்க. That is the technique of the devil, you know. அதே நினச்சிக்கிட்டு நான் அங்கே கிடச்சிச்சு, இங்கே கிடச்சிச்சு. நான் எப்படி சொல்றேன், அங்கேயே கிடச்சிச்சுன்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? அந்த மனநிலைக்கு வா. அவங்களுக்கே கிடச்சிச்சுன்னு சொன்னா ஹல்லேலூயா. தராஷி மாறாவா தாரா. Try to understand the trick of the devil. உன் சந்தோஷத்தை கெடுக்கிற எதையும் உன் வாழ்க்கையில் அனுமதிக்காத. புரியுதா? சந்தோஷமாயிரும். Wonderful Holy Spirit.
ஸோ இன்னைக்கு இதுதான் செய்தி. இங்கே நிற்காத, மூவ் மூவ். ஹல்லேலூயா. ரெண்டு தீர்மானம் பண்ணு. என்ன வந்தாலும் எது நடந்தாலும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். இன்னொன்று, இப்போ இது நடக்கிறது எனக்கு நன்மைக்காகத்தான். ஆமாம், நன்மைக்காகத்தான் நடத்துகிறார். நீ நினைக்கிறதெல்லாம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அவர் நினைக்கிறது செஞ்சாதான் எனக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அவர் நினைக்கிறத செஞ்சாதான் நமக்கு ஆசீர்வாதம். சவுல் தான் நினைக்கிறத செஞ்சான். He waited. சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சான். ஏழு நாள் ஏழாம் நாள் வந்துடுவேன்ப்பான்னு சொன்னான். அப் டு that wait பண்ணான். வரல. பார்த்தான், இங்கிட்டலாம் பிச்சுக்கிட்டு போகிறாங்க, பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கு, ஒஸ்டாகி போயிடும். அதான் நம்ம ஏழு நாள் காக்க சொன்னார்ல, இதுவரை உண்மையாக இருந்துட்டேன்ல. எப்படி ஏழு நாள் நான் காத்திருந்தேன்ல, ஆ ஓகே அது போதும், இனிமேல் நான் செய்கிறபடி செஞ்சுக்கலாம் அப்படின்னு தேவன் சொல்லாத அவன் செஞ்சதுனால தான், தேவன் விரும்பாத அவன் செஞ்சதுனால தான் அவனுடைய ராஜ்யபாரம் அவனை விட்டு போனான். இன்னைக்கு let us commit ourselves. இன்னைக்கு ஒப்பு கொடுப்பான், ஆண்டவரே ஏதோ ஏழு நாள் காத்திருந்தே போதும், இல்லை, நீ என் வாழ்க்கையில் என்ன செய்ய நினைத்தீரோ அதை செய்து முடிக்கும் மட்டும் நீங்களும் என்னை கைவிட மாட்டீங்க, நாங்களும் உங்கள் கையை விட மாட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க. இதை மாத்திரம் சொல்லி சொல்லி தப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். சொன்னதை செய்து முடிக்கும் கைவிடவே மாட்டே. அதில் சந்தோஷம். என்னது? சொன்னதை செஞ்சிற வர கடவுள் கைவிட மாட்டார். இன்னைக்கு அப்படி சொல்லு, நீங்க சொன்னது நடக்கிற வரைக்கும் நான் என் கையை விட மாட்டேன். சொல்லலாமா? செய்வாரா? அது என் சந்தேகமா? ஆமாம், இல்லை. ஐயோ முகங்களை பாருங்களேன். ஹல்லேலூயா. அழுகிறதுக்கு இல்லை, ஆடுறதுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. ஸோ இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்ல போகிறோம், ஆண்டவரே நீங்கள் சொல்லிட்டீங்க, சொன்னதை நான் சொன்னதை செய்து முடிக்க மட்டும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் எனக்கு இந்த வாக்குத்தத்தம் கொடுத்தீங்களே, நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறேன். என்ன வாக்குத்தத்தம்? நீங்கள் சொன்னதை செய்து முடிக்கிற வரை நான் என் கையை விடவே மாட்டேன். தயவுசெய்து சொல்லாமா? என் வாழ்க்கையில் நீ சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிற வரை, என் வாழ்க்கையில் கர்த்தர் வைத்திருக்கிறதான மேன்மைகளை என்னுடைய கண்கள் காண்கிற வரை, என் வாழ்க்கையில் ஆண்டவரே நீர் என்னை கொண்டு போய் எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைத்தீரோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கிற வரை பிசாசு என்ன வேணாலும் சொல்லலாம், தூத்து போடலாம். என் ஆசையில, என் கனவுல, என் மனசுல இருக்கிறத மண் அள்ளி போடலாம். மண்ணள்ளி போட்டானே, மண்ணள்ளி போடு. அவன் அடுத்த இடத்துக்கு போனாலும் மண்ணள்ளி போட்டானே, மண்ணள்ளி போடு. பட் சொன்னதை செய்கிற தேவன் அவரும் என்னை கைவிட மாட்டார். சொன்னதை என் வாழ்க்கையில நிறைவேறுகிறவரை நானும் அவரை கைவிட மாட்டேன். ரோபா லாபா ஷிகா லாபா தியா தாராபா. ஒரு வெறும் பாடலா பாடாதபடி, வெறும் பாடலா பாடாதபடி கவனிங்க. ஏன்னா கர்த்தருடைய ஆவியான கடந்த ஒரு சொன்னார், எட்டு மாதம் ஒன்பது மாதம் முடிஞ்சிருச்சு. இடையில இதுகளுக்கும் கொஞ்சம் இருள் வந்துச்சு. எங்க ஐஸ்வர்யா எங்க பயம் வந்துச்சு. டகா வாங்கிட்டாரோ, ஏதோ சும்மா சொல்லிட்டாரோ என்கிற எண்ணம் உங்களுக்குள்ளேயும் வந்துச்சு, உங்கள் அப்பா கூட அதிகமாகவே வந்துச்சு. ஆனாலும் சொன்னதை செய்யும்படியாய் முடிக்கும்படியாய் கர்த்தர் அடுத்த மாதம் பதினாலாம் தேதி அவள் நர்சிங், பிஎஸ்சி நர்சிங் படிக்க அவள் கோயம்புத்தூர். ஸோ சொன்னதை செய்து முடிக்கிற தேவன். ஆனால் நீ என்ன சொல்லணும்? ஆண்டவரே நீங்களும் கைவிட மாட்டீங்க, நானும் கைவிட மாட்டேன், கையை விட மாட்டேன். சொல்லுங்க, நீங்களும் சொன்னதை செய்து முடிக்கிறவரை எனக்கு அந்த நிச்சயம் வந்துச்சுன்னா நீ ஜெயத்தை பாப்ப. சீக்கிரம் பாடி முடி, முப்பத்தொன்னாச்சு.
இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன்னை கனப்படுத்துவே.
சொல்லுங்க, செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவா. தகப்பன்
தேசத்துக்கு திரும்பும் வரையில்
என்னை காப்பாற்றுவா. தகப்பன் திரும்பும் வரையில்
தேசத்துக்கு என்னை காப்பாற்றுவார். அவர்
சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீ. சொன்னதை செய்யும் அளவும் நானும் கைவிடவே மாட்டே. சொன்னதை செய்யும் வரைக்கும் நீ கைவிடவே மாட்டீ. சொன்னதை செய்யும் வரைக்கும் ஏன் கைய விட மாட்டே.
ஆம் ஆண்டவரே, இந்த நிச்சயத்தோடு இந்த மாதத்தை நாங்கள் தொடங்குகின்றோம். சொன்னதை செய்து முடிக்கிறவரை, எங்களை கைவிடாதவர், உனக்கு சுகம் தருவேன் என்று சொன்னவர் நிச்சயமாய் உனக்கு சுகம் தருவா. நீ நடப்பாய், ஓடுவாய், பறப்பாய். கர்த்தர் சொன்னதை செய்கிறவரை உன்னை கைவிட மாட்டார் என்பதை நீ நம்பு. அவர் கையை பிடிச்சிக்க, அவர் கையை மட்டும் பிடிச்சிக்க. அம்மா, உன் மகன் நடக்கிறது உன் கையில் தான் இருக்கு. நீ எந்த அளவுக்கு கர்த்தரை நம்புகிறாயோ, ஏதோ வந்துட்டு போனால் நடக்கிற காரியம் இல்லை. கர்த்தரை நம்பு. அவர் சொன்னார், சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று அவர் சவால் விட்டிருக்கிறார். எனவே அவர் உண்மையுள்ளவர், அவர் வல்லமையுள்ளவர், சொன்னதை செய்து முடிக்கிறவர் என்கிற நிச்சயத்தோடு கூட நாம் கடந்து போவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் நம் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஹல்லேலூயா. தங்கி இருக்காதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க, உட்காந்துடாதீங்க, போய்கொண்டே இருங்க. போய் சேருகிற இடம் வர, கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிற மேன்மையை நீ காண்கிற வர, கர்த்தர் வைத்திருக்கிறதான உயர்வை நீ அடைகிற வர சோர்ந்து போகாத. பிசாசு எவ்வளோ தந்திரங்களை கொடுத்து தூத்து போட நினைச்சாலும் அணைச்சு போட நினைச்சாலும் உனக்குள்ளே இருக்கிற நெருப்பை ஒரு நாளும் அணைய விடாத. தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.